Hello hi welcome back to Umar everyday vlog. இந்த வீடியோல நீங்க பார்க்க போறது ரவா கிச்சடி. அதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆயில்ல நான் ஒன்றரை கிளாஸ் ரவாவை வறுத்துக்கோங்க. வறுத்த ரவாவை ஒரு பிளேட்ல மாத்திக்கோங்க. ஆனா கலர் சேஞ்ச் ஆகாம பாத்துக்கோங்க. ஒரு கடாயில நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில ஊத்திக்கோங்க. ஆயில் சூடான உடனே பட்டா, லவங்கம், ஏலக்காய் சின்ன சின்ன பீஸா போட்டுக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுந்த பருப்பு, துவரம் பருப்பு, அரை ஸ்பூன் கருவேப்பிலை. அதுக்கப்புறமா ரெண்டு வெங்காயத்தை பொடிசா கட் பண்ணிருக்கோம், அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஆனா கலர் மாறாம பாத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதையும் வதக்கிட்ட பிறகு பீன்ஸ், கேரட், பட்டாணியை ஆல்ரெடி நான் வேக வச்சிருக்கேன். பீன்ஸ் கேரட் அதிகமாக சேர்க்காதீங்க. இப்போ ரெண்டு பீன்ஸ்னா அரை கேரட் அவ்வளோதான் சேர்த்துங்க, அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. இதுக்கு காரமே இந்த ரெண்டு பச்சை மிளகா தான். அதுக்கப்புறம் மிளகா மஞ்சள் பொடி போடுங்க. மஞ்சள் பொடி போட்ட பிறகு தக்காளி, புதினா, கொத்தமல்லி அதையும் நல்லா வதக்கிட்ட பிறகு க்ளோஸ் பண்ணிட்டு எல்லா வெஜிடபிள்ஸும் குக் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு கிளாஸ் ரவைக்கு ரெண்டரை கிளாஸ் தண்ணி. இப்போ நான் ஒன்றரை கிளாஸ் போட்டிருக்கேன், அது நாலு கிளாஸ் தண்ணி நான் ஊத்துறேன். க்ளோஸ் பண்ணிட்டு தண்ணி நல்லா கொதிச்சிட்ட பிறகு நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். ரவை போடும்போது நம்ம அப்படியே போடாம கலக்கிட்டே போடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு கட்டி கட்டியா ஆயிடும். லைட்டா இந்த மாதிரி பபிள்ஸ் மாதிரி வரும்போது நீங்க க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் லைட்டா தம்க்கு விடுங்க. தம்க்கு விட்டு பாத்தீங்கன்னா.